தமிழக அரசு கொடுக்கும் ரூபாய் மூன்றாயிரம் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். திமுக ஆட்சியில் பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மற்றும் புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டும் வருகின்றன. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பெண்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டும் வருகிறது. அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் காஞ்சிபுரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முதற்கட்டமாக ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதில் விடுபட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டதை அடுத்து பதினோரு லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் ஏழு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் பேர் தகுதியானவர்களாக கண்டறியப்பட்டு அவர்களுக்கும் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமை தொகையும் வழங்கப்பட்டும் வருகிறது. இந்த உரிமை தொகைக்கான நிபந்தனைகளை தளர்த்தி மேலும் பயனாளர்கள் இணைக்கும் வகையில் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கும் புதிதாக திருமணமான பெண்களுக்கும் இணைக்கப்பட உள்ளனர். இதன் மூலம் தமிழகத்தில் கூடுதலாக இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இணைக்கப்பட உள்ளனர். இம்மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பதினான்காம் தேதியே பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளிலிருந்து உயர்கல்விக்காக கல்லூரி செல்லும் மாணவிகளின் சேர்க்கை விகிதத்தை அதிகரிக்க மூவலூர் ராமலிங்கர் அம்மையார் உயர்கல்வி புதுமை பெண் திட்டம் தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டது. அரசு பள்ளிகளில் கற்கும் மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டமானது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. புதுமை பெண் என்ற பெயரில் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவிகளுக்கு உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் சமூக நலத்துறையின் மூலமாக நேரடியாக வர வைக்கப்படுகிறது. அரசு பள்ளியில் படித்து கல்லூரி செல்லும் மாணவிகள் கல்லூரி மூலமாக இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். இதற்கான தொகையும் மாணவர்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். அது மட்டுமல்லாது அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கும் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கி தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் இந்த திட்டத்திற்கான இரண்டாவது தவணையாக ரூபாய் ஆயிரம் இந்த மாதம் வழங்கப்பட உள்ளது. எனவே இந்த மூன்று திட்டங்களின்படி மூன்றாயிரம் ரூபாய் வருகின்ற பதினான்காம் தேதியே அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.